ஓடி வருகிறார் உதய சூரியன், உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் ஓடி வருகிறார் உதய சூரியன்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை என்று ஊர் முழுதும் புகழப்படும் பாசத்திற்குரிய பள்ளபட்டி வாக்காளர் பெருமக்களே, என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கரூர் பாராளுமன்ற தொகுதியின் ஜனநாயக முற்போக்கு கூட்டணி வேட்பாளராக தலைவர் கலைஞர் அவர்கள், அன்பு தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள், அருமையண்ணன் கே சி பி ஆகியோருடைய ஆதரவோடு நான் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகிறேன். நான் வெற்றி பெற்றால் மதச்சார்பற்ற அனைத்து மக்களுக்கும் ஆதரவாக இருப்பேன். இந்த பகுதியினுடைய முன்னேற்றங்கள், நலத்திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு நான் பாடுபடுவேன். எந்த நேரத்திலும் என்னை நீங்கள் அழைக்கலாம், உங்கள் கோரிக்கையை சொல்லலாம், குறைகளை சொல்லலாம். நான் ஓடி வந்து உங்களுக்காக பணியாற்றுவேன். ஆகவே நீங்கள் அத்தனை பேரும் இன்ற ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி என்று நடைபெறுகிற நாடாளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக இருந்து எனக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து பெரும்பான்மையான பெரும்பான்மையான வாக்குகள் வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இஸ்லாமிய பெருமக்கள் பள்ளப்பட்டியிலிருந்து வியாபார நிமித்தமாக வெளியூரில் இருக்கிற அத்தனை இஸ்லாமிய சகோதரர்களும் குடும்பத்தோடு வருகிறது உங்களில் ஒருவனாக இருக்கிற எனக்கு வாக்களித்து உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை வெற்றி பெறச் செய்து நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி உங்களுக்காக பணியாற்றுவதற்கு எனக்கு ஒரு உத்தரவு தாருங்கள் தாருங்கள் என்று அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
உதய சூரியன் உதிக்கணும், நம் உரிமை வாழ்வு மலரணும்.